இன்று தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் ஒன்று நடந்திருக்கு. அமைச்சரவை பதவியேற்புக்கு அடுத்த நாளான இன்று பருத்துறையில கற்கோளம் பகுதியில் இருக்கிற மிகப்பெரிய இராணுவ முகாம் ஒன்று அகற்று அகற்றப்படுகின்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கு.
இருந்து கொண்டு தான் இல்லை விட்டு கொண்டு இந்த அரசாங்கம் எல்லாத்தையும் எடுக்குது தானே, எடுக்க எடுக்கிறது நல்லது தானே எங்களுக்கு.
கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருடங்களுக்கு மேலாக மூடப்பட்டிருந்த பாதைகள் விடுவிக்கப்பட்டது. இது மக்களுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தது. தீர்மானங்களை நிறைவேற்றுறதுல அன்றவனுடைய அரசுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது என்று கூறப்படுகின்றது. ஏனென்றால் மூன்று இரண்டு பெரும்பான்மை விட அதிகமான பெரும்பான்மை அவர்கள் பெற்றிருக்கின்றார். ரெண்டு பேர்ல ஒரு ஆள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து அதற்கு பதிலாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அந்த தேசிய பட்டியல் யோசனை ஊடாக பாராளுமன்றத்துக்கு வருவார் என்று பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கொடுப்பனவுகள் குறைப்பது தொடர்பாக அண்மையில பேசப்பட்டு வந்திருக்கு. உதாரணமாக இந்த வாகன கொடுப்பனவு, எரிபொருள் கொடுப்பனவு மற்றும் இந்த வீட்டு வாடகை தொடர்பான கொடுப்பனவுகள் பல குறைக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே இது தொடர்பாக ஒரு குழு ஒன்று அமைச்சு Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் ஒன்று நடந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், நேற்று அனுரகுமார திசாநாயக்கனுடைய அந்த அமைச்சர்களுடைய பதவியேற்பு நிகழ்வு நடந்தது. அவர் அவருடைய ஆட்சியில் அமைச்சர்களுடைய பதவியேற்பு நிகழ்வு நடந்தது. அதில் தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சர்கள் தான் பலர் பங்கேற்றிருந்தது என்றது உங்களுக்கு தெரியும். அனைவருமே இங்கே தேசிய மக்கள் சக்தியிலே தான் அவர்கள் எடுப்பார்கள் என்று சொல்லியிருந்தார். அந்த வகையில் இந்த அமைச்சரவை பதவியேற்புக்கு அடுத்த நாளான இன்று பருத்துறையில கற்கோளம் பகுதியில் இருக்கிற மிகப்பெரிய இராணுவ முகாம் ஒன்று அகற்று அகற்றப்படுகின்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கு. அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய இராணுவத்தினர் என்ற தங்களுடைய அதிகாரத்துக்குட்பட்ட அந்த பிரதேசத்திலிருந்து வெளியேறுற சம்பவம் வந்து இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கு. மக்கள் அனைவருமே சந்தோஷமா இருக்கணும். அவர்கள்ட்ட கேட்ட இடத்துல அவர்கள் சொல்லியிருக்கணும், உண்மையிலேயே இது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமான விடயமாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இனி இராணுவம் அகற்றப்படுமாக இருந்தால் அந்த இடத்துல நாங்கள் குடிபோவதற்குரிய சந்தர்ப்பங்களும் இருக்குது. உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், பருத்துறை என்றால் அதிக விவசாய காணிகளும் அங்கே இருக்குது. இப்படியான பல காணிகள், கிட்டத்தட்ட இது ஒரு மூன்று ஏக்கருக்கு மேற்பட்ட காணி இந்த இராணுவ முகாம்களுடைய கட்டுப்பாட்டு கீழே இருந்தது. இப்படியாக அது அகற்றப்பட்ட பின்னர் அது ஒரு மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு அலையை உருவாக்கி இருக்கு.
இந்த கேம்பு முதல் இருக்க எங்களுக்கு பாதுகாப்பு தான். முதல் தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறில் இருந்து இருக்குது இந்த கேம்பு. முதல்ல கொஞ்சம் பாதுகாப்பாக தான் இருந்தது. இப்போ இப்போ தனியாட்ட காணி தானே, தனியாட்ட காணி என்றால் அவையில் விட சொன்னால் கேம்பை விடத்தானே வேணும். என்ன எங்களுக்கு கல்ல மண்ணுகள் அதுகள் களவு போடுறது, மற்ற கஞ்சா பிரச்சனை அதுகளால் பாதுகாப்பாக இருந்தது. இப்போ இருந்து கொண்டு தான் எல்லாம் விட்டு கொண்டு இந்த அரசாங்கம் எல்லாத்தையும் எடுக்குது தானே, எடுக்க எடுக்கிறது நல்லது தானே எங்களுக்கு.
வலிகாமம் பகுதியில பாதைகள் விடுவிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருடங்களுக்கு மேலாக மூடப்பட்டிருந்த பாதைகள் விடுவிக்கப்பட்டது. இது மக்களுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தது. ஏன்னா பல கிலோமீட்டர்கள் பாடசாலைகளுக்கும் ஆலயங்களுக்கும் சுற்றி சென்ற மக்கள் இப்ப இலகுவாக தங்களுடைய பயணத்தை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கின்ற அவர்களே சொல்லியிருந்தார்கள். அதற்கு பிறகு ஆனையிறவுடைய சோதனை சாவடி உடனடியாக விடுவிக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும், இந்த ஆனையிறவுடைய சோதனை சாவடி வந்து உண்மையிலேயே ஒரு பிரியோசனம் இல்லாத செயற்பாடு என்று பலரால பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. ஆணையர் என்ற சோதனை சாவடி மட்டுமில்லை, அந்த எழுதுமட்டுவாழில் இருக்கிறதுல இருந்து தொடர்ந்து இந்த ஏனையின் வீதியில இருக்கிற சோதனை சாவடிகள் பல தேவையற்ற விதத்துல இங்க இருக்குது. இதை எப்படியாவது நீங்கள் எடுக்க வேண்டும், இது மக்களுடைய போக்குவரத்துக்கு சிரமமாக இருக்குது என்று பல காலமாக சொல்லப்பட்டு வந்த நிலையே இருந்தது. ஆனால் அநுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சியில இவை நீக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இந்த விடயம் தமிழ் மக்களுக்கு ஒரு சந்தோஷமான விடயமாக மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல காணிகள் இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கு. உங்களுக்கு தெரியும், இந்த போர் உச்சம் பெற்ற சூழ்நிலையில பிடிக்கப்பட்ட அந்த பலாலி பலாலியில் இருக்கிற பல பல இடங்கள் இன்னுமே உயர் பாதுகாப்பு வலயமாகத்தான் பேணப்பட்டு வருகின்றது. உண்மையிலே அதுல பல லட்சக்கணக்கான மக்களுடைய காணிகள் இருக்கு. அந்த காணிகள் விடுவிக்கப்படும் பட்சத்துல பலர் அதனுடைய விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்வோ அல்லது தங்களுடைய குடிமனைகளை அமைத்துக் கொள்ள முடியும். இப்படியாக பல விடயங்கள் அந்த பலாலி மண்ணிலையும் செய்ய முடியும். ஆகவே அதுவும் விடுவிக்கப்படும் என்கின்ற ஒரு நம்பிக்கை ஒன்று மக்கள் மத்தியில வந்திருக்கு. முல்லைத்தீவுல இருக்கிற உங்களுக்கு தெரியும், கேப்பா பிளவுல ஒரு பல ஏக்கர் கணக்கான இடமே இந்த இராணுவத்தினுடைய முகாம்களாக மாற்றப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட நீங்கள் கேப்பா பிளவு ரோட்டால போய் அதால சுத்தி மற்ற ரோட்டால வருகின்ற பொழுதும் கூட அந்த இராணுவ முகாம்களை நீங்கள் பார்க்க முடியும்.
இரு வீதிகளுக்கு நடுவிலேயே அந்த இராணுவ முகாம் பெரிதாக அமைக்கப்பட்டிருக்கு. அப்படி ஒரு பெரிய ஏக்கர் கணக்கில் அந்த கேப்பாப்பில் ஒரு இராணுவ முகாம் அமைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே கருணை அமரசூரிய அவர்கள் முல்லைத்தீவுக்கு வந்த இடத்துல கூட மக்கள் அதற்கான ஒரு மனுவை கையளித்திருந்தார். ஆகவே இதுவும் விடப்படும் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. இனி அடுத்து வரும் காலங்களில் உங்களுக்கு தெரியும், இருபத்தி ஓராம் தேதி அமைச்சரவை கூட இருக்குது. அந்த அமைச்சரவை கூடினா பிறகு, பாராளுமன்றம் கூடினா பிறகு என்ன விடயங்கள் இங்கே தீர்மானிக்கணும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்ப்போம். ஏண்டா பாராளுமன்றம் கூடிய பிறகு உண்மையிலேயே இந்த தீர்மானங்களை நிறைவேற்றுறதுல அன்றவனுடைய அரசுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது என்று கூறப்படுகின்றது. ஏனென்றால் மூன்று இரண்டு பெரும்பான்மை விட அதிகமான பெரும்பான்மை அவர்கள் பெற்றிருக்கின்றார். ஆகவே அதில் ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. ஆகவே இந்த விடயங்களை இலகுவாக மேற்கொள்ளலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. அடுத்தபடியாக அவர்கள் என்ன விடயத்தை சம்பந்தமாக யோசிச்சு வச்சிருக்கிறார் என்பதையும் பொறுத்திருந்தான் பார்ப்போம். ஏற்கனவே இது தொடர்பான பல விடயங்களும் வெளியான வண்ணமே இருக்கிறது. அது தொடர்பாக பல செய்திகளும் வெளிவந்த வண்ணமே இருக்குது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த தேசிய பட்டியல் ஆசனங்கள் யார் யாருக்கு கிடைக்கிறது என்கின்ற ஒரு கேள்வி நிலை ஏற்பட்டிருக்கு. அந்த வகையில் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து மனோ கணேசனை தேசிய பட்டியல் மூலமாக பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற ஒரு யோசனை முன்வைக்கப்பட்டது. இருந்தாலும் கூட அது ஒரு இப்ப இழுபறி நிலையில தான் இருக்கு. ஏனென்றால் அவங்களுக்கு தெரியும், மனோ கணேசன் என்றது ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய கட்சியில் அவர் ஒரு கூட்டணி கட்சியாக தான் அதுல இணைஞ்சவர். ஆகவே இன்னொரு கட்சியில் இருக்கிற உறுப்பினருக்கு இதை கொடுக்கிற தொடர்பாக அந்த கட்சியில் இருக்கிறார்கள் விமர்சனம் தெரிவிச்சிருக்கிறார். ஆகவே தொடர்பாக என்ன முடிவுகள் எடுக்க போயிடும் என்பதையும் பொறுத்திருந்தான் பார்க்கணும். சஜித் பிரேமதாஸ் அணிக்கும் மனோ கணேசன் அணிக்கும் ஒரு முருகல் நிலைமை இப்ப இருந்து வர்ற ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆகவே இது தொடர்பான அடுத்த கட்ட தீர்மானங்களை நாங்கள் யோசிச்சு தான் முடிவு எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. ஏண்டா இருபத்தோராம் தேதி பாராளுமன்றம் கூட இருக்கு. அதுக்கிடையில இந்த தேசிய பட்டியல் ஆசனங்கள் தொடர்பான இந்த விவரங்கள் அங்க போயிடும். அடுத்ததாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தேசிய பட்டியலூடாக வருவதற்குரிய சாத்தியங்கள் இருக்கு. அவர் தேசிய பட்டியலூடாக வர வராவிட்டாலும் கூட அவருடைய சிலிண்டர் சின்ன கட்சிக்கு வந்து இரண்டு ஆசனங்கள் தேசிய பட்டியலூடாக கிடைக்கிறதுக்கு இருக்கு. அதுல ஒன்று ரவிகருணாநாயக்க போவார் என்கின்ற ஒரு எதிர்கூறல்கள் முன்வைக்கப்படுகின்றது. அந்த வகையில ரெண்டு பேர்ல ஒரு ஆள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து அதற்கு பதிலாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அந்த தேசிய பட்டியல் ஆசனம் ஊடாக பாராளுமன்றத்துக்கு வருவார் என்று எதிர்கூறப்படுகின்றது. ஆகவே இது தொடர்பாகவும் பல விடயங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. ஏனென்றால் அந்த தேசிய பட்டியல் ஆசனம் என்று சொல்கின்ற பொழுது ஏற்கனவே முன்னைய ஆட்சியிலும் கூட தேசிய பட்டியல் மூலமாக வந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தான் பிரதமராகி பிறகு ஜனாதிபதியாகவும் வந்தார். ஆகவே இந்த தேசிய பட்டியல் மூலமாக ரணில் விக்ரமசிங்கே வருகிறார் என்கின்ற பொழுதே பலருக்கும் ஒரு அச்ச நிலைமை உருவாகிற அதே நேரத்தில் அவர் சம்பந்தமான ஒரு பழைய நினைவுகளும் வந்து போறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆகவே இந்த விடயத்தையும் நாங்கள் ஒரு பக்கம் வச்சு பார்க்கணும். இந்த தேசிய பட்டியல் ஆசனங்கள் தொடர்பான குளறுபடிகளும் இருக்கு. அடுத்ததாக தமிழரசு கட்சிக்கு வந்தால் தமிழரசு கட்சியினுடைய தேசிய பட்டியல் ஆசனம் தொடர்பாகவும் ஏற்கனவே அந்த ஆசனம் சத்தியலிங்கம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அது தொடர்பாகவும் ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர் ஒருவர் இது தொடர்பான விமர்சனங்களை வழங்கியிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், அம்பாறை மாவட்டத்திலையும் ஒரு ஆசனம் வந்து தமிழரசு கட்சிக்கு கிடைச்சிருக்கு, கோடீஸ்வரனுக்கு ஒரு ஆசனம் கிடைச்சிருக்கு.
ஆகவே இது தொடர்பாக அவரும் ஒரு விமர்சனத்தை முன்வச்சிருக்கிறார். அதாவது வந்து அந்த அம்பாறை மாவட்டத்தினுடைய தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர் ஒருவர் சத்தியலிங்கத்துக்கு கொடுத்திருக்க கூட பெண் ஒருவருக்கு நாங்கள் இந்த முன்னுரிமையை அளிச்சிருக்கணும். ஏண்டா ஏற்கனவே இந்த இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுப்போம் என்கின்ற ஒரு விடயம் தான் இந்த அன்ரோகுமார் ஆட்சி, அன்ரோகுமார் அரசாங்கத்துடைய கட்சியிலையும் சரி, தேசிய மக்கள் சக்தியிலையும் சரி, ஏனைய தமிழ் கட்சிகள், சிங்கள கட்சிகள், எல்லா கட்சிகளையும் இப்ப அண்மை காலமாக ஒரு அலாடி போட்டு ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும். அந்த இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் என்ற வரிசையிலே நாங்கள் பெண்கள் ஒருவருக்கு பெண் ஒருவருக்கு இந்த தேசிய பட்டியல் ஆசனம் கொடுத்திருக்க வேண்டும் என்று அவர் விமர்சனம் முன்வச்சிருக்கார். அவர் விமர்சனம் முன்வச்சிருக்கார். அதுவும் இன்னும் சத்தியலிங்கத்துக்குரிய இந்த தேசிய பட்டியல் ஆசனம் தொடர்பாக இன்னும் வேறு முடிவுகள் எடுக்க போயுமா என்கிறதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஏண்டா இந்த சத்தியலிங்கம் அவர்களுக்கு தேசிய பட்டியல் ஆசனம் கொடுக்கின்ற பொழுது கூட அங்க சிவமோகன் ஏற்கனவே அவர் தொடர்பான குற்றப்பிரேரணையை முன்வச்சிருந்தார். ஆகவே இந்த இந்த சத்தியலிங்கம் அவர்களுக்கு தேசிய பட்டியல் ஆசனம் கொடுப்பது தொடர்பாக கட்சிக்குள்ளேயே பல குளறுபடிகளும் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களும் இருக்கு. ஒருவர் சத்திய சத்தியலிங்கத்தை ஏற்ற ஒரு கருத்தையும் இன்னொருவர் சத்தியலிங்கத்துக்கு மறுப்பான கருத்தையும் தெரிவித்த வண்ணமே இருக்கிறார். ஆகவே தமிழரசு கட்சிக்குள்ள இன்னும் இந்த குழப்ப நிலை ஒரு ஊடுருவி கொண்டுதான் இருக்குது. உண்மையிலேயே இந்த கட்சிகள் கூடிய குழப்ப நிலை என்பது உண்மையிலேயே இந்த பிரதேச சபை தேர்தலையும் மாகாண சபை தேர்தலையும் பாதிக்கும். ஏற்கனவே இந்த பாராளுமன்ற தேர்தலுக்குரிய இந்த வாக்குகள் குறைந்ததுக்கு காரணமே இந்த கட்சிகளுக்குள்ள இருந்த குளறுபடிகள் தான். ஆகவே மணிவண்ணன் அணியினர் ஒரு பக்கத்துல கட்சியாக ஒன்றிணைவோம் என்று கூறிக்கொண்டிருக்கிறோம், கஜேந்திரகுமாரும் தாங்களும் கூட நிப்பினம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இப்ப என்ன பிரச்சனை இங்க வரப்போகுது? இன்னுமே இந்த கட்சிகள் குழப்ப நிலையில தான் இருக்கு. இந்த உட்கட்சி பூசல் என்பதே உண்மையிலேயே ஒரு கட்சி விரிவடைவதற்கான ஒரு காரணம் தான். ஆகவே இந்த உட்கட்சி பூசல் மூலமாக என்ன விடயம் நடக்க போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். சத்தியலிங்கத்துக்கு தேசிய பட்டியல் ஆசனம் தொடர்பான ஒரு தழும்பல் நிலை தான் இருக்குது, அதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இருபத்தி ஓராம் தேதி அனைத்து இந்த தேசிய பட்டியலும் அவர்கள் ஒப்படைத்து விடணும். நான் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் இந்த தேசிய பட்டியல் விவரங்கள் ஒப்படைத்து விடணும். அதுக்கு பிறகு இந்த பாராளுமன்றம் கூடுகின்ற பொழுது இருநூற்றி இருபத்தஞ்சு பேரும் அந்த பாராளுமன்றத்தில் அமர்வினோம். அதற்கு பிறகு யார் யாருக்கு என்னென்ன விடயங்கள் என்றது எங்களுக்கு தெளிவாக தெரியும். அந்த வகையில் இன்னொரு முக்கியமான விடயம் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, அந்த விமல் வீரவன்ச அவர்கள் ஒரு விடயத்தை கூறியிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த ஜனாதிபதிக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்துட்டோம், பெரும்பான்மை ஆதரவு வந்து வடக்கிலையும் கிழக்கிலையும் அன்ரோகுமார் நாயக் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்களும் இந்த ஒற்றை ஆட்சி, அதாவது வந்து ஒரு சிங்கள அரசுக்குள்ளே இருக்கின்ற ஒரு ஆட்சியை அங்கீகரித்து விட்டோம் என்கின்ற ஒரு பொருள்பட அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இனி கனடாவில் இருக்கிற புலம்பெயர் ஆக்களோ அல்லது வேறு தேசங்களில் இருக்கிற புலம்பெயர் மக்களோ இனி ஜெனீவாவில் எங்களுடைய போர்க்குற்ற விசாரணை தொடர்பாகவோ வேறு விடயங்கள் தொடர்பாகவோ பேச முடியாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே ஒரு சட்டத்தரணி கூட இது தொடர்பாக குறிப்பிட்டிருந்தார். இந்த இதே சம்பந்தப்பட்ட ஒரு தலைப்பிலே அவரும் ஒரு கருத்தை முன் வச்சிருந்தார். ஆகவே இந்த நாங்கள் இந்த அன்ருகுமார் நாயக்கனுடைய அரசாங்கத்திற்கு ஆதரவளித்தது வந்து ஒரு பக்கமாக இப்படியும் புரட்டி போட்டிருக்கின்றது.
இனி ஜெனீவாவில் எங்களது தேசிய உரிமை சார்பாக, எங்களுடைய தமிழ் தேசிய பிரச்சனை சார்பாக பேச முடியாத ஒரு சூழ்நிலையை அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். யாரு? இந்த குறிப்பிட்ட விமல் வீரவன்சவாக இருக்கட்டும், அந்த சட்டத்தணியாக இருக்கட்டும், இனி அப்படி செய்ய இயலாது, நீங்கள் எந்த விதமான கேள்விகளையும் கேட்க இயலாது என்கின்ற ஒரு பொருளில் கதைச்சிருக்கிறேன். உண்மையிலேயே இந்த விடயத்தை நாங்கள் பார்க்க இரண்டு பார்க்கணும்னா, இது வந்து நாங்கள் எங்களுடைய தேசிய தமிழ் தேசிய கட்சிகளுக்குடைய இருந்த குளறுபடிகளும் நம்பிக்கை இனமும் காரணமாகத்தான் நாங்கள் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய வாக்கு போனது. மற்றும்படி எங்களுடைய இனப்பிரச்சனைக்கான தீர்வு, சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு என்பது அப்படியே தான் இன்னும் எங்கள்கிட்ட இருக்குது. அதற்கான தீர்வு திட்டங்களை நாங்கள் சர்வதேச விசாரணை மூலமாக கோருவதாக இருந்தால் சர்வதேச விசாரணை மூலமாக கோருவதற்கும் எங்களுக்கு உரிமை இருக்கின்றது என்கின்ற ஒரு பட்சத்தில் தான் இன்னும் பல அரசியல் விமர்சகர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைச்ச வண்ணமே இருக்கிறார். தமிழர் சார்பாக இருக்கின்ற அரசியல் விமர்சகர்கள் இன்னும் இப்படியான கருத்து நிலைப்பாடுதான் இருக்கிறார். இந்த ஒரு உரிமை இட்ட எட்டு எப்படி எப்படி இருந்தாலும் எங்களுக்கு இந்த உரிமையை யாரும் பறிக்க முடியாது என்ற கருத்திலேகளும் அவர்கள் சொன்ன வண்ணமே இருக்கிறோம். உண்மையிலேயே இந்த விடயம் இவ்வாறாக போகின்ற அதே சூழ்நிலையில இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும். இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கொடுப்பனவுகள் குறைப்பது தொடர்பாக அண்மையில பேசப்பட்டு வந்திருக்கின்றது. இந்த ஆட்சியில வந்து பல கொடுப்பனவுகள் குறைக்கப்படும். உதாரணமாக இந்த வாகன கொடுப்பனவு, எரிபொருள் கொடுப்பனவு மற்றும் இந்த வீட்டு வாடகை தொடர்பான கொடுப்பனவுகள் பல குறைக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே இது தொடர்பாக ஒரு குழு ஒன்று அமைச்சு அந்த கொடுப்பனவுகள் தொடர்பாக பேசுவதற்கும் தயாராக இருக்கின்றார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில நாங்கள் இலங்கை நாடாளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் குசானி ரோஹணதீர என்னென்ன கொடுப்பனவுகள் இருக்குன்னு அவர் சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லிக்க என்ன விஷயத்தை சொல்றாருன்னா, இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்படுறது வந்து சம்பளம் அல்ல, அவர்களுக்கு கொடுக்கப்படுறது ஒரு கொடுப்பனவு. இப்ப தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சுமார் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரையிலேயும் கொடுப்ப கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. அந்த கொடுப்பனவு வந்து இது தவிர, இந்த ஐம்பத்தி நாலாயிரம் தவிர வருகை கொடுப்பனவாக, வருகை கொடுப்பனவா அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு வருகை தருவதற்கு நாடாளுமன்ற கூட்டங்கள் நடைபெறும் நாட்கள்ல வந்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும், மற்ற கூட்டத்தொடர் இல்லாத நாட்கள்ல, நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இல்லாத நாட்கள்ல விசேடமாக நாடாளுமன்ற குழு கூட்டங்கள் குழு கூட்டங்கள்லையும் அல்லது குழு கலந்துரையாடல்களையும் கலந்து கொள்றதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் வழங்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் எரிபொருள் கொடுப்பனவு, அவர்கள் எந்தெந்த இடங்கள்ல இருந்து வாரு வருகிறார்கள் என்ற அந்த தூரத்தை கணிச்சு அந்த எரிபொருள் விலை சூத்திரத்தையும் கணிச்சு அதற்கேற்ற மாதிரி ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு பேருக்கும் இடையில அது வேறுபடும். இந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாதிரி எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கொடுப்பனவு வழங்கப்படாது. இந்த அடிக்கடி இவர் அவர்களுடைய தூரத்தையும் இந்த விலை சூத்திரத்தையும் கணிப்பிட்டு அவர்களுக்குரிய கொடுப்பனவுகள் மாறுபடும். இது எரிபொருள் கொடுப்பனவுகள் மாறுபடும். அடுத்ததாக இந்த நாற்பது கிலோமீட்டர்களுக்குள்ள வீடு இல்லாதவர்கள், நாடாளுமன்றத்திலிருந்து நாற்பது கிலோமீட்டருக்குள்ள வீடு இல்லாதவர்கள் விண்ணப்பித்து மாதிவிலையில் அமைந்துள்ள எம்பி குடியிருப்புகளை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அந்த நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் அவர்களது வீட்டு வாடகையாக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்தப்படும்.
மின்சாரம் மற்றும் தண்ணீர் கட்டணம் என்றால் அந்த உறுப்பினர்கள்லாம் அவர்கள் செலுத்தணும். மற்றும்படி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் செலுத்த வேண்டும். அடுத்தாக ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையில் மருத்துவ வசதிகளை பெற்றுக் கொடுப்பதன் மூலம் கொடுப்பனவுகள் இருந்து தொகையை குறைக்க நாடாளுமன்றம் மற்றும் நாடாளுமன்ற அலுவலர்கள் அமைச்சு இணைந்து வசதி அளித்துள்ளதாக குசானி ரோகணதீர அவர்கள் குறிப்பிட்டிருக்கார். இப்படியாக இதுவரைக்குமே இந்த ஒரு கொடுப்பனவு தான் இருந்தது. இனிமே இந்த கொடுப்பனவையும் குறைக்க போகின்றேன் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் அன்ரோ மார்சநாயக்கனுடைய அரசாங்கம் சார்பில். அதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். பாராளுமன்றம் இருபத்தோராம் தேதி கூட இருக்குது. அதில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, என்னென்ன திட்டங்களை கொண்டு வரப்போகிறோம் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். தொடர்ந்தும் நீங்கள் இது தொடர்பான செய்திகளை அறிந்து கொள்வதற்காக Jaffna Podiyan சேனலோடு இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.